சிவ வடிவம் சதாசிவமூர்த்தி. சதாசிவமூர்த்தி சிவநெறியின் பரம்பொருளாக போற்றப்படுகின்ற சிவன் வடிவமாகும். தூய ஸ்படிக நிறத்துடன் சடாமுடியுடன் ஐந்து திருமுகங்களும் பத்து கரங்களும் நெற்றிக்கண் உட்பட பதினைந்து திருக்கண்களுடன் காட்சியருளும் சதாசிவம். உத்தரகாமிகத்தின்படி வலக்கையில் சூலமும் மழுவும் கட்வாங்கமும் வச்சிரமும் அபயமுத்திரையும் கொண்டும், இடக்கையில் நாகம் மதுலிங்கப்பழம் நீலோற்பலம் உடுக்கை மணிமாலை கொண்டும் காட்சியளிக்கிறார். சதாசிவமூர்த்தி ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் ஆகிய ஐந்து முகங்களுடன் தோன்றுகிறார். இவரது தேவியாக அமர்ந்திருக்கும் சக்திக்கு மனோன்மணி என்று பெயர். ஈசானம் முகம் ஸ்படிக நிறத்தில் மேலே மேல் நோக்கியபடி இருக்கும். தத்புருடம் வெண்மை கலந்த மஞ்சள் கிழக்கு நோக்கியபடி இருக்கும். அகோரம் நீலம் மற்றும் கருப்பு நிறத்தில் தெற்கு நோக்கியபடி இருக்கும். வாமதேவர் காவி நிறத்தில் வடக்கு நோக்கியபடியே இருப்பார். சத்யோஜாதம் சந்திரனின் கதிர்களை போன்ற நிறத்துடன் மேற்கு நோக்கியபடி உள்ளது. தியான பூஜைக்காக சகல திருவுருவத்துடன் காட்சியளிப்பவர். இவரது இடைப்பாகத்தில் சிதா சதாசிவனும் மேற்கே ஈசனும் வடக்கே பிரம்மனும் தெற்கே திருமாலும் கிழக்கே ஈசனும் அடங்கியுள்ளனர். இம்மூர்த்திகள் ஐவரும் அடங்கியுள்ள நிலையை நாம் கன்மசாதாக்கியம் என்போம். இத்தகைய பெருமைகளை கொண்டவர் சதாசிவமூர்த்தி ஆவார். சாந்த சொரூபியான இவரே அனைத்திற்கும் காரணகர்த்தாவாவார். சதாசிவமூர்த்தி ஐந்து முகங்கள், பத்து திருக்கரங்கள், பதினைந்து கண்கள் கொண்டு தாமரை பீடத்தில் நிற்கும் திருமேனியர் என திருமூலர் கூறுகிறார். சதாசிவமூர்த்தி உயிர்கள் உய்ய வேண்டிய தனது ஐந்து முகங்கள் வழியாக ஐந்து தொழில்களை புரிகிறார். இவை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளல் ஆகிய ஐந்து தொழில்களாகும். சத்யோஜாத முகம் படைக்கும் சக்தியாகும். அகோரம் அழிக்கும் சக்தியாகும். தத்புருஷம் மறைக்கும் சக்தியாகும். ஈசானம் அருளும் சக்தியாகும். வேதங்களும் ஆகமங்களும் சதாசிவன் ஐந்து முகங்கள் வெளிப்படுகின்றன. இந்த ஐந்து முகங்களும் ஐந்து மந்திரங்களை கொண்டது. இந்த ஐந்து மந்திரமே சதாசிவன் உடல் என்று மிருகேந்திர புராணம் கூறுகிறது. சதாசிவமூர்த்தி தனது சத்யோஜாத முகத்திலிருந்து காமிகம், யோகசம், சிந்தியம், கரணம், அசிதம் ஆகிய ஐந்து ஆகமங்களை அருளினார். வாமதேவ முகத்திலிருந்து தீப்தம், சூக்குமம், சக்க சகச்சிரம், அஞ்சுமான், சுப்ரபேதம் ஆகிய ஐந்து ஆகமங்களை அருளினார். அகோர முகத்திலிருந்து விசயம், நீச்சுவாசம், சுய சுவயம்புவம், ஆக்னேயம், வீரம் ஐந்து ஆகமங்களையும் அருளினார். தத்புருட முகத்திலிருந்து ரௌரம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகலிஷ்பம் என்ற ஐந்து ஆகமங்களையும் அருளினார். ஈசான முகத்திலிருந்து புரோகிதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோதயம், பரமேஸ்வரம், கிரணம், வாதுலம் எனும் எட்டு ஆகமங்கள் என மொத்தம் இருபத்தி எட்டு ஆகமங்களை சதாசிவமூர்த்தி உபதேசித்தார். சிதம்பரம் கோயிலில் பிரகாரத்தில் ஐந்து பீடங்கள் உள்ள இங்கே உள்ளன. இங்கே சதாசிவமூர்த்தி அருள் பாலிக்கிறார்.